ஹாய் நண்பர்களே, welcome to Mufli's kitchen. ரீசண்டாக மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் சொன்ன வடை சட்டி சோறு என் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க, ஆனால் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கால் கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். எலும்போடு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இது கூட பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் கறி மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் ஜீரகப்பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது இருக்கட்டும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் வரமிளகா நாலு பிச்சு போட்டு கருவேப்பிலை, அது கூடவே இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சோறில் உப்பு போட்டு வடிச்சிருக்கிறதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். முக்கால் பதம் வதங்கினதும் எடுத்து வச்சுருக்க சோறை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அது இருக்கட்டும். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். அதுலேயே அது வெந்துடும். இடையில மட்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கறியெல்லாம் திருப்பி எல்லா சைடும் வேகிற மாதிரி பரட்டி விட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக விட்டுடலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் இது நல்லா வெந்துடும். இப்போது இது தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க சோறை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டான வடை சட்டி சோறு ரெடி. இந்த ரெசிபியை சொன்ன மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்களுக்கு நன்றி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.